புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி நாடியம்மன் கோவில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு கொட்டு மழையில் திருவிளக்கு பூஜை. இதில் இருநூற்றி ஐம்பத்தி ஓரு பெண்கள் கலந்து கொண்டு உலக நன்மைக்காகவும் நல்ல மழை பெய்ய வேண்டியும் சிறப்பு கூட்டு வழிபாட்டு பிரார்த்தனைகளில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி மையப்பகுதியில் அமைந்துள்ள நாடியம்மன் கோவில் அப்பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்றாக உள்ளது. இக்கோவில் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் நடைபெறுவது வழக்கம். இக்கோவிலின் ஆடி திருவிழா கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. இந்நிலையில் இக்கோவிலில் இன்று ஆடி செவ்வாய் முன்னிட்டு நாடியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் நடைபெற்று கூட்டு வழிபாட்டு பிரார்த்தனைகளுடன் அப்பகுதியைச் சேர்ந்த பெண்கள் பங்கேற்ற திருவிளக்கு பூஜை கொட்டு மழையில் உலக நன்மைக்காகவும் நோய் நொடியின்றி மக்கள் வாழவும் நல்ல மழை பெய்து வேளாண்மை செழிக்கவும் வேண்டி நடைபெற்றது. இந்த விழாவில் இருநூற்றி ஐம்பத்தி ஓரு பெண்கள் பங்கேற்று ஒரே நேரத்தில் விளக்கேற்றி வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு கூட்டு வழிபாட்டு பிரார்த்தனைகளில் ஈடுபட்டனர். மேலும் அம்மன் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்து தீபாராதனை காட்டி சிறப்பு வழிபாடும் நடத்தப்பட்டது.
வடிவே போற்றி. ஓம் உலக நாயகனே அழைப்பவனே போற்றி. ஓம் எளியவனே போற்றி. ஓம் எந்தையே போற்றி. ஓம் எங்கும் இருப்பவனே நாதனே போற்றி. ஓம் கற்பக தருவே போற்றி. போற்றி. ஓம் பிள்ளைகளை இருப்பவனே போற்றி. ஓம் பெரியவனே போற்றி. ஓம் பெரிய உடோடோனே போற்றி. போற்றி. ஓம் வியாசன் சேவகனே போற்றி. ஓம் இடரைக்காய் ஏற்பவனே போற்றி. ஓம் வெற்றியணி பிள்ளையாரோட மல்லிகைப்பூ எல்லாரும் தலையில எடுத்து வச்சுக்கோங்க. நீங்க குங்குமத்தை எடுத்து கையில வச்சுக்கோங்க. தட்டா இருந்தா கையில எடுத்து வச்சுக்கோங்க, சௌரியம். இல்லாட்டி தட்டி கிட்டி ஏதாச்சும். சரி. ஓம் ஆதி மூலமே போற்றி. ஓம் ஆவினன்குடியானே போற்றி. ஓம் இறைவனே போற்றி. ஓம் இளையவனே. ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி. ஓம் ஒன்றே போற்றி. ஓம் ஓங்காரனே போற்றி. ஓம் ஓதுவார்க்கினியவனே போற்றி. ஓம் ஔவைக்கு அருளியவனே போற்றியவனே போற்றி. ஓம் கந்தனே போற்றி. ஓம் கடம்பனே போற்றி. ஓம் கவசப்பிரியனே போற்றி. ஓம் கார்த்திகை ஓம் குமரனே போற்றி. ஓம் குன்றம் அமர்ந்தவனே போற்றி. ஓம் குரத்திநாதனே போற்றி. ஓம் குரவனே போற்றி. ஓம் குருபரனே போற்றி போற்றி. ஓ ஸ்ருதி பூபதியே போற்றி.
ஓ சுந்தரனே ஓ சுருதி பொருளை உரைத்தவனே போற்றி. ஓ சூழ்மொழியே போற்றி. ஓ சூரசங்காரனே போற்றி. ஓம் செல்வனே போற்றி. ஓ செந்தூர் காவலனே போற்றி. ஓ சேகர திங்களே போற்றி. ஓ திரு அருளே போற்றி. ஓ துணியே போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் தேவசேனாபதியே போற்றி. ஓம் தேவனே போற்றி. ஓம் நிவரனே போற்றி. ஓம் நிறந்தவனே போற்றி. ஓம் பிரணவமே போற்றி. ஓம் பரபிரம்மமே போற்றி. ஓம் பழனியாண்டவனே போற்றி போற்றி. ஓம் மறைநாயகனே போற்றி. இதுல எப்படின்னா அவங்க பாதி விளக்கு குத்து விளக்கு பூஜை பண்ணாம போற்றி. ஓம் போகர்நாதனே போற்றி. ஓம் போற்றப்படுபவனே போற்றி. ஓம் மறைநாயகனே போற்றி. ஓம் மயில் வாகனனே போற்றி. ஓம் மகாசேனனே போற்றி. ஓம் மருதமலையானே போற்றி. ஓம் பால் மால் மருகனே போற்றி. ஓம் மாவித்தையே போற்றி. ஓம் ஞாயரே போற்றி. ஓம் ஞானம் காப்பவனே போற்றி. ஓம் ஞான உபதே போற்றி. ஓம் தயாபரனே போற்றி. ஓம் தண்டாயுதபாணியே போற்றி. ஓ தகப்பன் சாமியே ஓம் சேனாபதியே போற்றி. ஓம் சேவற்கொடியாரே போற்றி. ஓம் திங்களே போற்றி. ஓ திரு அருளே போற்றி. ஓ துணை.